நேசிக்கும் அன்பான தந்தையை நோக்கி காலை ஜெபம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, பரிகார பலியான அன்பு தெய்வமே இயேசுவே, எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் நினைவூட்டவும் வழி நடத்தவும் உடனிருக்கும் தூய ஆவியானவரே, மூவொரு கடவுளே, உம்மை இந்த நாளில் எங்களது துணையாளராய் ஒளியேற்றி திட்டமளித்து தேற்றி உமது புது புது கிருபைகளால் எங்களை நிரப்பி வழி நடத்திட வேண்டுமாய் உம் பாதம் வந்து அமர்கின்றோம். நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்றுத்தாரும். உமது கரம் பிடித்து எங்களை வழிநடக்க உதவி செய்யும். உமது விதிமுறைகளை காட்டும் வழியை எங்களுக்கு கற்றுத்தாரும். உமது அளவற்ற அன்பினால் அனைவரிடமும் அன்பு காட்ட எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆவியின் வரங்களினாலும் வல்லமையினாலும் கனிகளாலும் கொடைகளாலும் எம்மை நிரப்பும். எங்கள் குடும்பங்களிற்கு தேவையான அத்தனை வளங்களையும் அருள் ஆசிகளையும் வீண் பொருள் விரயங்களையும் நிறுத்தி நீரே ஆசீர்வாத கொடைகளை அள்ளி தருபவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது தெய்வீக பிரசன்னம் எப்பொழுதும் எங்களோடு இருப்பதாக. உமது தெய்வீக சமாதானத்தையும் எங்களோடு எங்கள் இல்லங்களில் இருக்க நீரே கிருபை செய்தருளும். எங்களை உம்மை விட்டு பிரிய விடாதேயும். நாங்கள் சிறு பிள்ளைகள், உமது கரத்தை விட்டு விடாதேயும். நீர் நொடி பொழுதேனும் கையை விட்டுவிட்டால் நாங்கள் அதாள பாதாளத்தில் வீழ்ந்து போவோம். தகப்பனே, எம்மை உமது கண்ணின் மணி போல எப்பொழுதும் பாதுகாத்து வழிநடத்தும். எங்களுக்கு வரக்கூடிய அத்தனை சோதனைகளையிலும் நாங்கள் உம்மை பின்பற்றுபவர்களாக, உம்மை விட்டு விலகாதவர்களாக எங்களை வழிநடத்தும். பலவீனன் என்று தள்ளிவிடாமல் உமது பலத்தால் இடைக்கட்டி வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். எந்த நேரமும் எந்த சூழ்நிலையிலும் உமக்கு நன்றி சொல்ல பிள்ளை பிள்ளைகளாக வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கின்ற என் அன்பு தெய்வமே, உம் பாதம் வந்து அமர்கின்றோம். நீரே எங்களை வழிநடத்தும். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர் என்று சொன்னது போல, நாங்கள் ஒருவர் மற்றவரிடம் கள்ளமில்லாத அன்போடு பழகுவதற்கு தேவையான நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தருபவர் நீரே ஆண்டவரே. பிறர் அன்பு செயல்களில் வாழ்ந்து காட்ட உமது அருளை தந்து வழி நடத்திட வேண்டுமென்று ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.